வணக்கம் நண்பர்களே. இன்று நம்ம ராசிகளின் மன்னன், சக்தி, கம்பீரம், அழகான கவர்ச்சி, இதையெல்லாம் ஒன்று சேர தாங்கிக் கொண்டிருக்கும் சிம்மம் ராசி பற்றி பேசப் போறோம். உலகம் அவர்களை சம்டைம்ஸ் புரிந்து கொள்ள முடியாமலே போகும். ஆனா இவர்களுக்கு மட்டும் இவர்களே ஒரு அந்தஸ்து. என்ன கேரக்டர், என்ன பலம், என்ன பலவீனம், இவர்களின் லக்காலங்கள் என்ன, வாழ்க்கையோட பாதை எப்படி இருக்கும், எல்லாத்தையும் ஒரு நல்ல கதையோட புரிய வைத்திரலாம் வாங்க. சிம்மம் ராசியின் அடிப்படை குணங்கள். சூரியனை நினைத்து பாருங்க, எங்க இருக்கிறதோ அங்கே ஒளி. அதே மாதிரி சிம்ம ராசி மக்கள், அவர்கள் இருக்கிற இடத்துல ஒரு பிரம்மாண்டம், ஒரு அட்டகாசம் ஆட்டோமேட்டிக்கா தோன்றும். லீடர்ஷிப் குணம், கண்டிப்பான முடிவுகள், கலைநயம், தன்னம்பிக்கை, மற்றவர்களை இன்ஸ்பயர் செய்யும் திறன். இவங்களோட ஒரு தனி ஸ்டைல் இருக்கு. சிலர் பேசாமலே லீடர் வைப் வரும். சிம்ம ராசிக்காரரை இக்னோர் பண்ண முடியாது, ஏனென்றால் அவர்கள் பிறந்ததே ஷைனாக. சிம்மம் ராசியின் பலமான விசேஷங்கள். ஒரே வார்த்தை, போராட்ட வீரர். சிம்மம் ராசிக்காரருக்கு நேர்ந்தாலும் நான் முடியும்னு நினைப்பு அகலவே அகலாது. அவர்களின் சூப்பர் ஸ்ட்ரெங்த்ஸ்: பெரிய கனவுகளை நினைக்கவும் தினமும் அதுக்காக மூவாகவும் தெரியும். பிறரை மோட்டிவேட் பண்ணும் செயல், ஜெனராசிட்டி, மிகப்பெரிய மனம். வாக்கு கொடுத்தால் நிறைவேற்றுவாங்க. அழுத்தம் வந்தாலும் கொலாப்ஸ் ஆக மாட்டாங்க. இவர்களுக்கு மனசு பெருசுதான், ஆனா கோபமும் அதே அளவு பிடித்தமானது. சிம்மம் ராசியின் பலவீனங்கள். ஒவ்வொரு அரசனுக்கும் ஒரு பலவீனம் இருக்கும். சிம்ம ராசிகளுக்கும் சில கிட்டத்தட்ட பிரெடிக்டபிள் தான். ஈகோ, அவர்களை புரியாம பேசினால் உடனே ஹர்ட் ஆவாங்க. சாதனையை பற்றி அதிகமாக சொல்லும் பழக்கம். கொஞ்சம் ஆட்சி செய்யும் மனநிலை, நான் தான் சரி என்ற ஃபீலிங். அவர்களை கண்ட்ரோல் பண்ண முயற்சிக்கும் மனிதர்களை அவர்கள் விரும்ப மாட்டாங்க. சிம்மம் ராசியின் காதல் மற்றும் உறவுகள். காதல் விஷயத்துல சிம்ம ராசிக்காரர்கள் ரொம்ப ராயல். அவர்களோட பார்ட்னரை குவீன், கிங் மாதிரியே நடத்துவாங்க. ரிலேஷன்ஷிப்ல மிகவும் லாயல், தாராளம், கவர்ச்சியான பேச்சாளர், உறவுக்காக போராடுபவர், கவனமும் பாசமும் அதிகம். ஆனா அவர்களின் பார்ட்னர் ரெஸ்பெக்டை குறைக்கக்கூடாது. அவர்களை இக்னோர் பண்ணுவது சிம்மம் ராசிக்காரருக்கு மிகப்பெரிய தண்டனை.
சிம்ம ராசிக்காரருக்கு பொருத்தமான வேலைகள். சிம்ம ராசி மக்கள் வெளிச்சத்துல வேலை செய்ய பார்ன் ஆகியிருக்காங்க. கலகலப்பான, கிரியேட்டிவான ஃப்ரண்ட் ஸ்டேஜ் ஜாப்ஸ் இவர்களுக்கு super fit. Suitable careers: actor, anchor, media, politics, manager அல்லது லீடர் ரோல்ஸ், ஆண்டர்பிரனர், டிசைனிங் அல்லது arts, public relations, motivational speaking. அவர்களின் வழிநடத்தும் திறன் ஒர்க் பிளேஸ்லேயே அவர்களை ஒரு நேச்சுரல் லீடர் ஆக்குது. சிம்ம ராசிக்கான அதிர்ஷ்ட காலங்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை மூன்று டைம் பீரியட்ஸ்ல பிக்கப் ஆகும். இருபத்தஞ்சு வயதிலிருந்து முப்பத்தி ரெண்டு வயது, கேரக்டர் ஷேப் ஆகும் காலம். முப்பத்தி மூன்றுல நாற்பத்தி நான்கு வயது, கெரியர் growth, influence அதிகரிக்கும். நாற்பத்தி ஐந்து வயதிலிருந்து ஐம்பத்தாறு வயது, செட்டில்மெண்ட், வெல்த் அக்யூமுலேஷன். சிம்மம் ராசி லைஃப் அட்வைஸ். சிம்ம ராசிக்காரர்கள் எப்போதும் வெளிச்சத்துக்கு வரவேண்டியவர்கள். ஆனா சில சிம்பிள் அட்வைஸ்கள் அவர்களை இன்னும் பவர்ஃபுல் ஆக்குது. இம்பார்ட்டன்ட் லைஃப் டிப்ஸ்: ஈகோவை கொஞ்சம் சாஃப்ட் பண்ணுங்க. லிசனிங் ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்ணுங்க. எமோஷனல் கண்ட்ரோல் பிராக்டிஸ் பண்ணுங்க. உங்கள் எனர்ஜியை சரியான இடத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. தவறுகளை ஏற்க கற்றுக்கொள்ளுங்க. இதை ஃபாலோ பண்ணா அவர்களை எவராலும் தடுக்க முடியாது. இந்த மாதிரி இன்னும் ராசி தகவல்களும் லைஃப் கைடன்ஸ் வீடியோக்களும் வேண்டும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.